வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொண்டக்கடலையும் முருங்கைக்காயும் போட்டு கறி குழம்பு டேஸ்ட்டில் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இந்த ஒரு குழம்புக்கு மட்டும்தான் நமக்கு சைடிஷே தேவைப்படாது. ஏன்னா அதுலேயே சுண்டல், முருங்கைக்காய் எல்லாமே போட்டிருக்கோம். வேணும்னா ஒரு கீரை பொரியல் செஞ்சு வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்பளம் கூட பொரித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கொண்டக்கடலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி குழம்புல போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன சைஸு சுண்டல் தான் ஊற போட்டிருக்கேன். பெரிய சைஸு கொண்டக்கடலையுமே குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அதை விட வந்து சின்ன சைஸ் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சாதத்தோடு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றப்ப கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ ஊற வச்சு கழுவி வச்ச சுண்டலை குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். குக்கர் மூடி 2 விசில் வந்த உடனே நம்ம அடுப்பை சிம்மில் வச்சிடணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நமக்கு சிம்மில் இருக்கட்டும். அப்போ தான் சுண்டல் நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொண்டக்கடலை மட்டும் போட்டு குழம்பு வைக்கிறத விட அது கூட முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. கொண்டக்கடலை நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நமக்கு நைஸாக பூ போல் வெந்திருக்கணும். இப்போ நம்ம இறக்கிட்டு குழம்புக்கு தாளிச்சுக்கலாம். கடாயில் தாளிக்க கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெயில் தாளித்தோம்னா குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். அது கூடவே தாளிக்கிறதுக்கு சோம்பு, அன்னாச்சிப்பூ, பட்டை, ஒரு கிராம்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு பீஸ் சேர்த்தா போதும். அந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 50 கிராம் சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நமக்கு நல்லா கலர் மாதிரி வாசனையாக வறுபடணும். இப்போ பார்த்தா தெரியும், வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு கலர் மாதிரி வதங்கிருச்சு. இது கூடவே இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு 3 தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ நம்ம ஊற்றிடலாம். தக்காளி நறுக்கி சேர்த்து வதக்கணும்னா ரொம்ப லேட் ஆகுது. அதனால் நான் மிக்சியில் அரைச்சி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே குழம்புக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே காரம் இருக்கும், அதனால் நான் தனியாக மிளகாத்தூள் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளியோடையே இந்த தூளை எல்லாம் சேர்க்குறப்ப அதுவுமே சேர்ந்து நல்லா வதங்கிரும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். அன்றைக்கி 2 முருங்கைக்காய் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சுண்டல் குழம்பு வச்சா அதில் கூடவே கத்திரிக்காய் இருக்கும், இல்லைன்னா முருங்கைக்காய் கண்டிப்பாக போடுவாங்க. அப்போ தான் வந்து குழம்பு நல்லா வாசனையாக இருக்குங்கிறதுனால இந்த மாதிரி காய் போட்டு தான் கொண்டக்கடலை குழம்பே செய்வாங்க. இப்போ 5 நிமிஷமாக நல்லா வதங்கிருச்சு. அது கூடவே நம்ம வேக வச்சுருக்கிற கொண்டக்கடலையை அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணியை நம்ம முதல்லையே சேர்த்துடணும். அப்போ தான் முருங்கைக்காய் வெந்து வர்றப்ப நமக்கு சரியாக இருக்கும். நடுவில் நடுவில் தண்ணி சேர்த்தோம்னா குழம்பு சலசலன்னு ஆயிரும், டேஸ்ட் இருக்காது. இப்போ நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
முதல்ல நம்ம கொண்டக்கடலை வேகிறதுக்கு கொஞ்சம் தான் உப்பு போட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையானதை சேர்த்து மூடி வச்சிடலாம். அடுப்பு மீடியமாக இருக்கட்டும். முருங்கைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்காய் நமக்கு நல்லா வெந்துருச்சு. ஒரு காமுடி தேங்காயும் அது கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி நறுக்குனதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு காரமெல்லாம் போதுமானு செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு கொதி வந்த உடனே அடுப்பு 10 நிமிஷம் சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு சைடிஷாக வந்து நான் இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் தான் பக்கத்து அடுப்பில் போட்டிருக்கேன். நிறைய சின்ன வெங்காயம் போட்டு கடுகு உளுந்தெல்லாம் தாளிச்சிட்டு நம்ம எப்பயும் செய்கிற மாதிரியான முருங்கைக்கீரை தான் இந்த குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கொண்டக்கடலையும் முருங்கைக்காயும் போட்ட குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. சாதத்தோட போட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.